அனைவருக்கும் வணக்கம். இருபத்தேழு நட்சத்திரத்திலும் பிறந்த சித்தர்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். மேஷம் முதல் மீனம் வரை சித்தர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்று போகர் தன் ஏழாயிரம் பாடல்களில் சொல்லும் உண்மையை பார்க்கலாம் வாருங்கள். முதலில் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினியில் பிறந்த சித்தர் காலாங்கிநாதர் ஆவார். இவர் போகரின் குருவாக திகழ்ந்தவர். இவர் சித்திரை மாதம் அஸ்வினி நான்காம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் போகர். இவர் வைகாசி மாதத்தில் பரணி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் ரோமரிஷி. இவர் ஆனி மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் மச்சமுனிநாதர். இவர் ஆடி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் சட்டைநாதர் ஆவார். இவர் ஆவணி மாதத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் இடைக்காடர் ஆவார். புரட்டாசி மாதம் திருவாதிரை இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் தன்வந்திரி பகவான் ஆவார். இவர் ஐப்பசி மாதத்தில் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் யூகி முனிவர் ஆவார். இவர் ஆவணி மாதத்தில் பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் அகத்தியர் ஆவார். இவர் மாசி மாதம் ஆயில்யம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் சிவவாக்கியர். இவர் தை மாதத்தில் மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் ராமதேவர் ஆவார். இவர் மாசி மாதத்தில் பூரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் காகபுசுண்டர் ஆவார். இவர் பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கருவூரார் சித்தர். இவர் சித்திரை மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் புன்னாக்கீசர் ஆவார். இவர் வைகாசி மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் புலிப்பாணி சித்தர் ஆவார். இவர் புரட்டாசி மாதத்தில் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் நந்திதேவர் ஆவார். வைகாசி மாதத்தில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர் ஆவார். அடுத்து அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் புலஸ்தியர் ஆவார். இவர் ஆவணி மாதத்தில் அனுஷம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர் வேதவியாசர் ஆவார். இவர் ஆவணி மாதத்தில் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் தேரையர் ஆவார். இவர் பங்குனி மாதத்தில் மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் யாக்கோபு சித்தர். இவர் பங்குனி மாதம் பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கொங்கண சித்தர் ஆவார். இவர் சித்திரை மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தில் முதலாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் தட்சிணாமூர்த்தி சித்தர். இவர் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் திருமூலர் ஆவார். இவர் புரட்டாசி மாதத்தில் அவிட்டம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கௌபாலர் ஆவார். இவர் வைகாசி மாதம் சதயம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஜோதி மாமுனிவர்.
இவர் புரட்டாசி மாதத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் டமரகர் சித்தர். இவர் மார்கழி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர். அடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் சுந்தரானந்தர் ஆவார். இவர் ஆவணி மாதத்தில் ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் ஆவார். இப்படி நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்களை வழிபாடு செய்து உங்கள் வாழ்க்கையில் சகல பாக்கியத்தையும் பெற வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.